ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி. எல்லோருக்கும் தெரியும், புரட்டாசி மாதம் வரப்போகிறது. ஆகையினால நம்ம பெருமாள் பாட்டை எடுக்கிறோம், பெருமாள் பாட்டை பாடலாம். இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற நாற்பத்தி ஏழாவது பாடல் திருமங்கை ஆழ்வார் பாடிய பாடல். யார் இந்த திருமங்கை ஆழ்வார்? பன்னெண்டு ஆழ்வார்கள் ஒருத்தர், கடைசி ஆழ்வார். பெருமாளுக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் எண்பத்தி ரெண்டுக்கு ஏறத்தாழ பாட் திவ்ய தேசங்களுக்கு பாடல் பாடியவர். பெருமாளோட வில் இருக்கு இல்லையா, சாரங்கம்னு சொல்லுவோம். அந்த சாரங்கத்தோட அம்சமாக பிறந்தவர். கோவில் கூட கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கு, சாரங்கபாணி. அப்படியாப்பட்டவர். இவர் வந்து அங்கே இருக்க சோழ அரசனில் படைத்தலைவனாக இருந்தார். அப்படி படைத்தலைவனாக இருக்கும்போது இவரோட திறமையை பார்த்து சோழ அரசன் இவருக்கு ஒரு சிற்றரசை கொடுக்கார். அந்த சிற்றரசர் எடுத்து நடத்தின்னு இருக்கார். அந்த சமயத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்போ ஒரு கண்டிஷன் போட்டாங்க அந்த அம்மா. என்ன கண்டிஷன்? அன்றாடம் வைஷ்ணவர்களுக்கு ஆயிரத்தி எட்டு பேருக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன். அதையும் எடுத்துட்டு நடத்தின்னு இருக்கார். அப்படி நடத்தின்னு இருக்கும்போது கடைசியில் காசு எல்லாம் எல்லாம் தீர்ந்து போகுது. என்ன பண்ணுறார்? வழிப்பறி கொலை பண்ணுறார். அப்படி பண்ணி இந்த கையெழுத்து பண்ணிகிட்டே இருக்கார். ஓ, இவ்வளோ பக்தனாக இருக்கானான்னு சொல்லிட்டு பெருமாள் இவரை சோதிக்க வரார். பெருமாள் கல்யாண மாப்பிள்ளையாகவும் மகாலட்சுமியை கல்யாண பொண்ணாகவும் போட்டுட்டு நல்ல நகையெல்லாம் போட்டுட்டு வரார். இதை இந்த திருமங்கையாழ்வார் பார்க்குறார். போயிட்டு வழி மறித்து நகையெல்லாம் கேட்குறார். அவங்கள எல்லா நகையும் கழட்டி கொடுத்துட்றாங்க. கடைசியில் ஒரே ஒரு மோதிரம், கால் மோதிரம் மட்டும் கழட்டி கொடுக்கல. ஏன் கழட்டி கொடுக்கலன்னு கேட்குறார். பெருமாள் சொல்கிறார், அது வரமாட்டேங்குதுன்றார். அது எப்படி வராமல் போயிடும் அப்படின்ட்டு இவர் போகிறார். அது நாக்கில் இன்னும் வாயில கடிச்சு எடுக்கிறார். ஆனால் வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் எடுத்த நகையெல்லாம் மூட்டை கட்டிட்டு தூக்குறார். தூக்க முடியல. அப்போ திருமங்கையாழ்வார் கோபம் வந்துடுது. அந்த பெருமாள் இருக்கார் இல்லையா, மாப்பிள்ளையா இருக்காரு, அவரை பார்த்து என்ன மந்திரம் போட்டீங்க, இன்னும் தூக்க முடியல, ஒழுங்கா சொல்லிடுங்க, இல்லைன்னா உங்களை நான் கொன்னுடுவேன் அப்படிங்கிறார். அதை கேட்ட பெருமாள், நீங்க கிட்ட வாங்க, என்ன மந்திரம் போட்டேன்னு சொல்றேன்னாரு. கிட்ட வந்தார். ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரம் சொன்னார். அந்த தருவாயில, அந்த தருணத்துல நம்ம திருமங்கை ஆழ்வாருக்கு உணவு பிறந்தது, ஞானம் பிறந்தது. அப்படியாப்பட்ட தருவாயில தான் இந்த பாடலை பாடுறார். இப்ப நம்ம இந்த பாடலை பாடுவோம். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெரும் துயர் இடும்பையில் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி, ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து, நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். பாடல் இவ்வளவுதான். ஆனா நாராயணாய நாமம் பிறந்த பாடல் எவ்வளவு முக்கியமான பாடல் அப்படின்னா தெரிஞ்சுக்கங்க. இதுல பாருங்க, பெரும் துயர் இடும்பையில் பிறந்து, கர்ப்பத்துல பிறந்து வர்றது வந்து பெரும் துயர், பெரும் துன்பம் முடியாது.
வாடினேன் வாடி வருந்தினேன். அது பிறந்திருந்த பிறந்து பிறந்து வரதுனால மனசு வாடி போச்சு, வருந்தி போச்சு, அப்படிதான் இழைச்சு போச்சு, ரொம்ப துன்பத்துல பட்டு இப்படி பிறந்தாச்சு. பிறந்தவன் என்ன பண்றோம்? கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு, சம்சாரத்துல ஈடுபடுறோம். அது மட்டும் இல்ல, கூடி இளையவர் தம்மோடு ஓடினேன். அந்த சம்சாரத்தை ஈடுபடும் போது அந்த ஈர்ப்புனால, அந்த சிற்றின்பத்தினால நம்ம என்னென்னமோ பண்றோம், எங்கெங்கேயோ ஓடுறோம், ஓடிண்டே இருக்கும். ஓடினேன் ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து. அப்படி ஓடும்போது நான் கடை தேற்றிக் கொள்றதுக்கு எனக்கு ஒரு பொருள் தெரிஞ்சுது. அது என்ன பொருள்? உணர்வு, ஞானம் கிடைச்சது. உணர்வெனும் பெரும் பதம், உணர்வுன்ற பெரும் பதம் எனக்கு கிடைச்சது. அது தெரிச்சு கிடைச்ச உடனே நான் என்ன பண்றேன்? இப்போ எனக்கு ஞானம் வந்துடுச்சு. அந்த ஞானத்தை வச்சு எது சரி எது தப்புன்னு பார்க்கறேன். எது சரின்னு எது தப்புன்னு பார்க்கும்போது நான் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்சிட்டேன்? நாராயணா என்னும் நாமம். ஸோ இந்த தருவாயில தான் நாராயணாய நாமம் வந்திருக்கு. இவர் பாடிய பாடல் நாராயணாய என்ற Om Namo Narayana என்ற எட்டெழுத்து மந்திரத்தை படிய பற்றிய பாடல். Om Namo Narayana எட்டெழுத்து மந்திரம் வந்து எவ்வளோ சிறந்த மந்திரன்றது நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட மந்திரம், அந்த மந்திரம் வந்த பாடல். இந்த பாடலை மறுபடியும் பார்க்கலாம். எல்லோரும் இதை பிராக்டிஸ் பண்ணணும். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெரும் துயர் இரும்பையில் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி, ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து, நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். Om Namo Narayana, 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 Om Namo Narayana.